அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலியை சேர்ந்தவர்தான் அல்போன்ஸ். இவருக்கு 35 வயசு ஆகுது. இவர் பெங்களூரில் உள்ள KP அக்ரஹாரம் என்ற பகுதியில் மிச்சர் கம்பெனியை சொந்தமாக வைத்து நடத்தி வருகிறார். இவரது கம்பெனியில் மிச்சர் போடும் மாஸ்டராக வேலை பார்த்து வருபவர்தான் பவன்குமார். 19 வயதான பவன்குமாரும் இதே KP அக்ரஹாரம் பகுதியை சேர்ந்தவர்தான். பவன்குமாருக்கு உதவியாக அவரது தம்பி 17 வயது சிறுவனும் மிக்சர் போடும் பணியில் உதவியாக இருந்துள்ளார். இந்த நிலையில்தான் பவன்குமாருக்கும் கடை ஓனரான அல்போன்ஸின் மனைவியான சத்யாவுக்கும் பழக்கம் ஏற்பட்டது. ஒரு கட்டத்தில் 30 வயது சத்யாவுக்கு 19 வயது பவன்குமார் மீது கள்ளக்காதலும் வந்துள்ளது. இதையடுத்து இருவருமே அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்துள்ளனர். இந்த விஷயம் கடை ஓனரான அல்போன்ஸுக்கு 4 மாதங்களுக்கு முன்பு தெரிய வந்து அதிர்ச்சியும் கோபமும் அடைந்தார். உடனே பவன்குமாரையும் அவரது தம்பியையும் வேலையிலிருந்தே நீக்கிவிட்டார். இதனால் அண்ணனும் தம்பியும் திருப்பத்தூர் மாவட்டம் மரிமாணிக்குப்பம் தோட்டிக்குட்டை என்ற கிராமத்தில் பாட்டி வீட்டில் வந்து தங்கியிருந்தனர். ஆனாலும் பவன்குமார் இல்லாத உறவை சத்யாவால் ஏற்க முடியவில்லை. இதனால் பவன்குமாரிடம் தினமும் சத்யா போனிலும் பேசி வந்தார். மேலும் அடிக்கடி தனிமையிலும் இருவரும் சந்தித்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த விஷயம் மறுபடியும் கடை ஓனரான அல்போன்ஸுக்கு சில வாரங்களுக்கு முன்பு தெரிய வந்துள்ளது. உடனே மனைவியை கண்டித்து கடுமையாக தாக்கியும் உள்ளார். ஏற்கனவே தங்களது கள்ளக்காதல் பிரிந்துவிட்ட ஆத்திரத்தில் இருந்த சத்யா கணவர் தன் மீது தாக்குதல் நடத்தவும் இதையே சாக்காக வைத்து கணவர் மீது பெங்களூர் போலீசில் புகாரும் அளித்தார். மேலும் விவாகரத்தும் கோரினார். பவன்குமாருக்காக தன்னிடமிருந்து பிரிந்து செல்ல மனைவி முடிவெடுத்ததுடன் விவாகரத்தும் கேட்பதை அறிந்து கடை ஓனரான அல்போன்ஸ் உச்சக்கட்ட ஆவேசமும் ஆனார். மனைவியின் கள்ளக்காதலனை உயிருடன் விடவே கூடாது என்றும் முடிவெடுத்தார். அதன்படி நண்பர்கள் 3 பேருடன் சேர்ந்து காரில் வந்து அல்போன்ஸ் ஜோலார்பேட்டையில் பவன்குமார் தங்கியிருந்த பாட்டி வீட்டை 2 நாட்களுக்கு முன்பு கண்டுபிடித்தார். ஆனால் அந்த நேரத்தில் பவன்குமாரின் தம்பி மட்டுமே இருந்துள்ளார். எனவே அந்த சிறுவனை காரில் கடத்தி கொண்டு போய் ஒரு இடத்தில் அடைத்து வைத்து பவன்குமார் எங்கே இருக்கிறார் என்று கேட்டு வந்துள்ளனர். அத்துடன் பாட்டி வீட்டையும் நோட்டமிட்டு வந்துள்ளனர். இந்த நிலையில்தான் நேற்று முன்தினம் பவன்குமார் தன்னுடைய பாட்டி வீட்டுக்கு வந்திருக்கிறார். அங்கே நோட்டமிட்டு கொண்டிருந்த அல்போன்ஸ் உடனே காரில் அங்கு வந்து பவன்குமாரை சுற்றி வளைத்து கொண்டு கத்தியால் சரமாரியாக குத்தினார். இதில் சம்பவ இடத்திலேயே இரத்த வெள்ளத்தில் பவன்குமார் விழுந்துவிடவும் அல்போன்ஸ் உடனே அங்கிருந்து காரில் தப்பி ஓடிவிட்டார். கத்தியால் குத்தப்பட்ட பவன்குமாரின் அலறல் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் விரைந்து வந்து பவன்குமாரை மீட்டு வாணியம்பாடி அரசு மருத்துவமனையிலும் பிறகு திருப்பத்தூர் அரசு மருத்துவமனையிலும் அனுமதித்தும் சிகிச்சை பலனின்றி பவன்குமார் இறந்துவிட்டார். இது குறித்து குரிசிலாப்பட்டு போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். ஆனால் அதற்குள் அல்போன்ஸ் பெங்களூருவில் பதுங்கிக் கொண்டார். எனினும் போலீசார் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு அல்போன்ஸையும் அவரது நண்பர்களான பாக்கியராஜ், பொன்னையா, அழகு என்கிற கதிர்வேலன் ஆகிய 4 பேரையும் கைது செய்து திருப்பத்தூர் ஜெயிலிலும் அடைத்துள்ளனர். பிறகு அல்போன்ஸிடம் போலீசார் விசாரணை நடத்திய போதுதான் பல்வேறு அதிர்ச்சி தகவலை அவர் சொன்னாராம். என்னுடைய மனைவியிடம் கள்ளத்தொடர்பில் பவன்குமார் ஈடுபட்டு வந்தார் எனவும், அதனால் பவன்குமாரை வேலையிலிருந்து விரட்டினேன். அப்போதும் கூட என்னுடைய மனைவியுடன் கள்ளத்தொடர்பை விடவில்லை. இது போக என்னுடைய மனைவிடமிருந்து 3 லட்சத்தை பவன்குமார் வாங்கியும் இருக்கிறார். இந்த கள்ளக்காதலால் தான் என்னையே விவாகரத்து செய்யும் முடிவுக்கும் என் மனைவி வந்தார். அதனால் தான் நண்பருடன் சேர்ந்து வீடு தேடிச் சென்று பவன்குமாரை வெட்டி கொன்றேன் எனவும் சொன்னாராம்.